ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து Sahel ஆப்பில் வந்து எப்படி லீவ் அப்ளை பண்ணலான்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு Sahel ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் பேஜ் வரும். அதில் வந்து நம்பர் கொடுத்தோ இல்லை ஃபிங்கர் வச்சோ வந்து லாக் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த public man power of public authority of man பவர்னு வருது பாருங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து இஷ்யூ எக்ஸிட் பர்மிட்னு இருக்கு பாருங்கள். ஓகேங்களா? அதை கிளிக் பண்ணுங்கள், ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து
அதில் பார்த்தீங்கன்னாக்கா start date of the exit பர்மிட்னு இருக்குங்களா, end date of the exit permit. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் வந்து கம்பெனிக்கு வந்து லீவ் அப்ளை பண்ணுற டேட்டு, என்னைக்கு நீங்கள் வந்து லீவ் வேணுன்றதை கம்பெனிக்கு கேட்குறது, கம்பெனியில் பாஸ்போர்ட் வாங்குற டேட் அது. உங்களுக்கு என்னைக்கு வேணுமோ அன்றைக்கி டேட்டில் நீங்கள் வந்து ஓகே கொடுத்தீங்கன்னாக்கா கம்பெனி அக்செப்ட் பண்ணி உங்களுக்கு பாஸ்போர்ட் கொடுத்துருவாங்க. கீழே இருக்கிறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்னைக்கு நீங்கள் டிக்கெட் போட்டு ஊருக்கு போகிறீங்கன்னு. அதுக்கு வந்து எவ்வளோ நாள் டைம்னு பார்த்தீங்கன்னா ஏழு நாள் டைம் இருக்குது. ஏழு நாள் டைமுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து நீங்கள் ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். அந்த ஏழு நாளுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து அந்த கீழே இருக்க டேட்டை ஃபுல் பண்ணி இது ரெண்டுத்தையுமே வந்து நீங்கள் ஃபுல் பண்ணி நீங்கள் கம்பெனிக்கு கம்பெனிக்கு வந்து சப்மிட் பண்ணணும். அவங்க ஓகே கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் பாஸ்போர்ட் வாங்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஊருக்கு போக முடியும். ஓகேங்களா? இதை வந்து கரெக்டாக பண்ணுங்கள் ஊருக்கு போகிறவங்க. ஏன்னா வந்து இது வந்து நடைமுறைக்கு வந்துருச்சு. இதை வந்து நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணி இதை பண்ணுங்கள். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.